புறஜாதியாரும் இஸ்ரவேலும் ரெண்டு பேரும் ஆயத்தமாகுங்கன்னு அர்த்தம் வாடையே எழும்பு நம்ம சொல்றோம் சீயோனே எழும்பு உன் வேலை வந்தது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா அந்த எழும்பு என்பது எதற்கான அடையாளம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரெடியாவு அப்படின்னு அர்த்தம் எழும்பு தரித்துக்கொள் ஆயத்தப்படு அப்படிங்கிறதுக்கான அடையாளம் இன்னொரு பக்கம் தென்றலே வீசு அப்படின்றது எதுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நீ புறப்பட்டு வா லேசர் வரப்போகிற இப்ப பாருங்க இப்போ தென் தேசத்தில் அவர் குடியிருந்தார் சொல்லி நம்ம ஆதி அகமதின் புஸ்தகத்துல வாசிக்கிறோம் ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருந்தான் அப்பொழுது அவன் லகாய் ரோஹி எனப்பட்ட துறவின் வழியாக புறப்பட்டு வந்தான் இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க ரெபேகாலும் புறப்பட்டு வராங்க ரெபேகா எங்க இருந்து வராங்க சிரியா தேசத்துல இருந்து வராங்க சிரியா தேசம் என்பது வடக்கு பக்கத்துல இருக்கிறது ஈசாக்கு தென் தேசத்தில் குடியிருந்தான் தெற்குல இருந்து வீசுறது தென்றல் வடக்குல இருந்து வர்றது வாடை இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்தில் சந்திக்கிறாங்க அதான் வசனம் சொல்லுது வாடையை எழும்பு தென்றலே வீசு ரெண்டு பேரும் நம்ம ஆயத்தப்படுவோம் நியாயப்பிரமாணத்துக்குரிய ஜனங்களே ரெடியாவுங்க சுயாதீனத்துக்குரிய ஜனங்களே ரெடியாகுங்க நேசர் வரப்போகிறார் அலையலூயா அந்த வசனம் சொல்றது தம்முடைய தோட்டத்துக்கு வந்து அப்ப நாம இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறோமா இஸ்ரேல் ஜனங்க ஒரு பக்கம் ஆயத்தமா இருக்கிறது நம்ம பாக்குறோம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தேசத்துக்குள்ள வந்து தலைநகரத்துக்குள்ள வந்து தேவாலயத்துக்கான இடத்துக்கு வந்துட்டாங்க இப்ப அவங்க அரசாட்சி பண்ணுவதற்கான எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க ஆனால் தென்றல் ரெடியா இருக்குதா தெற்கு இருந்து வீச வேண்டியது ரெடியா இருக்குதா ஈசாக்கில் தென் தேசத்தில் குடியிருக்கிறான் லகாய் ரோவி துறைவின் வழியாக புறப்பட்டு வந்துட்டான் ஆனா இங்க ரெபேக்கா புறப்பட்டுட்டாளா இன்னைக்கு நாம இருந்து நாம புறப்பட வேண்டிய சபை மனவாட்டி சபை ஆயத்தப்பட்டு புறப்பட்டு கொண்டிருக்கிறதா இது புறப்பட வேண்டிய இடத்தில் இல்லை பிரயாணத்தில் இருக்க வேண்டிய சபை இது நான் சொல்ல புரியுதா சிரியா தேசத்திலிருந்து ரெபேக்கா இனி புறப்பட போறது இல்ல அவ பிரயாணத்தில் இருக்கிறான் எப்ப ஈசாக்க பாக்குறோம் அவ இறங்கிடுவா ஒட்டகத்தை விட்டு கீழே அதே தான் நமக்கும் நாம இந்த மாம்சத்துக்குள்ள இருக்கிறோம் எப்ப தேவனை பந்திய காயத்துல சந்திக்கிறோமோ இந்த மாம்சத்தை விட்டு நம்ம கீழே இறங்கிட்டு ஆவில அவரோடு கூட பிரவேசிக்க தொடங்கிடுவோம் அவர் நமக்கு ஒரு கூடாரம் வச்சிருக்கிறாரு அந்த கூடாரத்துக்குள்ள நாம போயிடுவோம் ஈசாக்கு சாராலின் கூடாரத்துக்குள்ள ரெபேக்காலை கூட்டு கொண்டு போனார் நம்ம அந்த கூடாரத்துக்குள்ளே அழைத்துக் கொண்டு கத்தர் போக போகிறார் இப்போ நாம புறப்பட வேண்டிய இடத்துல இல்லை பிரயாணம் பட வேண்டிய இடத்துல இருக்கிறோம் ஆர்வ இந்த ஜேர்னி அதான் சொல்லுங்க தென்றலே வீசு ரெடி ஆகு இன்னைக்கு இன்னும் ஆகல இடத்துல இருக்க இன்னும் நாம என்ன வருவார் இன்னும் காலம் செல்லும் இன்னும் போவோம் இது ரெடி ஆகும் இன்னும் போவோம் இஸ்ரோவேல் ஜனங்கள் எகிப்தில் இல்லை அவர்கள் விடுதலையாக்கப்பட்டு வனாந்திரத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் எப்ப நினைச்சாங்க நினைச்சா மூணு நாள்ல கூட காணுக்குள்ள போயிடலாம் சரி இல்லைன்னா நாற்பது வருஷம் ஆகும் இப்போ நாம எப்படி தான் முக்கியம் தென்றல் எலும்பிருச்சா தென்றல் வீச தொடங்கிருச்சா நாம இப்ப ரெடியா இருக்கிறோமா கத்தரை சந்திக்கிறதுக்கு ஆயத்தப்பட்டு இருக்கிறோமா ஒரு பக்கம் வாடகை ரெடி ஆயிருச்சு வடக்கு பக்கம் இஸ்ரேல் தேசம் ரெடி ஆயிட்டே இருக்குது ஈக்வெட்டாருக்கு மேல இருக்குது ஈக்வெட்டாருக்கு கீழே இருந்தா சவுத்து ஈக்வெட்டாருக்கு மேல இருந்தா நார்த்து நமக்கு ஈஸியா புரியறதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்ப வடக்கு பக்கம் உள்ளதெல்லாம் ரெடியா இருக்கு நாம எந்த அளவுக்கு ஆயத்தமா இருக்கிறோம் அதான் சொல்லுது நேசர் வரப்போகிறார் வாடையே எலும்பு தென்றலே வீஸ் சரி இப்ப நாம ரெடியா ஆயிட்டோமா நேசர் நேசர் எதற்காக வருகிறார் அதான் கேள்வி வரும்போது நான் அவரோடு கூட போகணுமே அவர் வந்து ஒரு மிக முக்கியமான காரியத்துக்கு வருகிறார் என்று வசனம் சொல்லுகிறது வாசிங்க அதே உன்னத பாட்டின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க பாப்போம்

ஆண்டவர் உட்கார்ந்து இடமாக இருக்கட்டும் எந்த இடத்திலும் அவரை சுத்தி ஒரு கந்தர்வ வாசனை வீசிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பார் அவர் இந்த இடத்துல வசனம் சொல்லுது பாத்தீங்களா என் தோட்டத்தையே கந்த பிசின்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பர்ஃபியூம்ஸ் சென்ட் நம்ம ஒரு ஒரு வார்த்தையில சொல்றோம்ல இந்த சென்ட்டுக்கு இன்னைக்கு பல இருக்குது பாடி ஸ்ப்ரேன்னு ஒண்ணு இருக்குது பர்ஃபியூம்னு ஒண்ணு இருக்குது அப்புறம் வந்துட்டு என்னென்னமோ வச்சிருக்கிறாங்க இப்போ சரியா அவங்க இருந்துட்டு போட்டோம் ஆனா ஒரு சொல்லணும் சுத்தி இருக்கிற இடம் அவர் உலாவுகிற இடம் எப்படி இருக்கணும் வாசனை நினைஞ்சுதான் இருக்கணுமா ஆசாரிப்பு கூட எப்படி இருக்கணுமா தூப கலசத்துல நல்ல தூப வர்க்கத்தை போட்டு என்ன செய்யணுமா ஆட்டணுமா இப்ப இயேசு வந்து பெத்தானியால உட்கார்ந்து இருக்கிறாரு யார் வீட்டுல

அந்த தைலத்தின் பரிமளம் அந்த தைலத்தினுடைய வாசனையால் என்ன செஞ்சிச்சு நிரம்பிடுச்சு இந்த தைலத்துக்கு நிறைய விளக்கத்தை ஆண்டவரே கொடுக்குறாரு ஒரு இடத்துல அபிஷேகம்ங்கிறாரு ஒரு இடத்துல பாடுங்கிறாரு பாடுகளுக்கான அபிஷேகம் ஆனந்த தைலத்தினால் அவர் என் தலையை அபிஷேகம் பண்ணினார்னு இருக்குது அவள் வந்து என் மரணத்துக்கு முந்தி கொண்டாள்னு இருக்குது தைலத்தை ஓத்தும் போது அது வந்து பாடுகளும் இருக்கு மரணம் இருக்கு நிறைய இருக்கு ஆனா எல்லாத்தையும் ஓவரால் சொல்றோம்னா ஒரு சாட்சி நல்ல வாசனை சாட்சியின் வாசனைன்னு சொல்றேன் இல்லையா அப்ப கர்த்தர் நம்ம இடத்துல உலாவ வரும்போது கனியை புசிக்க வரும்போது ஒரு காற்று எழும்புதுன்னு சொல்றோம்ல நம்ம எழும்புறோம்ல எழும்பும் போது மிக முக்கியமா கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு சாட்சியின் வாசனை சாட்சியின் வாசனை இல்லாமல் வாடை எழும்புனா இப்ப பாருங்க சில இடத்துக்கு நீங்க போகும்போது கார் கிராஸ் ஆகும் போது பாருங்க காருக்குள்ள ஒரு துர்நாற்றம் வீசும் அந்த இடத்த கிராஸ் பண்ண இப்போ ஒரு லெதர் ஃபேக்டரி எல்லாம் இருக்கும் சில வந்து சாய ஃபேக்ட்ரி இருக்கும் கிராஸ் பண்ணும்போது பாருங்க ஒரு அந்த காத்தின் வழியாக ஒரு வாசனை வருது அந்த வாசனை நமக்கு நல்ல வாசனை இல்லை புரியுதா ஆனா அந்த காற்றோட சேர்ந்து அது வருது அப்ப அந்த காற்று எப்படிப்பட்ட வாசனையை வீசுதுன்னு கேட்டீங்கன்னா துர்நாற்றத்தை வீசுகிறது இப்போ நாம சாட்சியின் வாசனை வீசுறவங்களா இருந்தாதான் தென்றல் எழும்பணும் இந்த தென்றல் எழும்பு ஏன் வீச சொல்றாரு நீ வீசு ஆனா உன் வாசனை என்னவா இருக்கிறது அதான் முக்கியம் எல்லாருக்கும் எழும்பணும்னு ஆசை இருக்குது ஊழியம் பண்ணணும்னு ஆசை இருக்குது நிறைய கூட்டம் வரணும் பெருசு பெருசா கூட்டம் நடத்தணும் இருக்கு ஆனால் உன்னுடைய சாட்சி எப்படிப்பட்டதா இருக்கிறது சாட்சி சரியில்லாமல் நீ வாசனை வீசி பிரயோஜனம் இல்லை பெரிய கூட்டம் நடத்தி உன் சாட்சி சரியில்லாமல் பிரயோஜனம் இல்லை ஒரு நான் எப்படிங்கிறத பாக்காதீங்க என்னுடைய ஊழியத்தை மட்டும் பாருங்க அப்படிங்கிறாரு இது உலகத்துக்கு பொருந்தோம் டாக்டர் எப்பேர் பட்டாரா இருக்கட்டும் ஆபரேஷன் ஒழுங்கா தானே கரெக்ட் இன்ஜினியர் எப்பேடப்பட்டவரா இருக்கட்டும் வீடை ஒழுங்கா கட்டுறாரான்னு பாருங்க கரெக்ட் தானே சரி தான் நீங்க பாருங்க நிறைய வீடு கட்டுற கொத்தனார் இவங்களா குடிக்கிறவங்களாவ கூட இருப்பாங்க ஆனா நம்ம அதை பத்தி கவலைப்பட்டுருக்கிறோமா இல்ல வேற வழிபாடு உள்ளவங்களா இருப்பாங்க கவலைப்பட்டுருக்கிறோமா நம்மள பொறுத்த வரைக்கும் வீடை ஒழுங்கா கட்டி கொடுத்தா சரி நீங்க ஒரு வண்டி ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிக்கிறீங்க டிரைவர் டிரைவர் ரசிக்கப்பட்டவரா கேட்டிருக்கீங்களா டிரைவருக்கு சர்ச்சிக்கு போறவரா கேட்டிருக்கீங்களா நீங்கள் குடிப்பீர்களா சிகரெட் பிடிப்பீர்களா உங்களுடைய மெடிக்கல் சர்டிபிகேட் கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணி கொண்டு போய் அவ்வளவுதான் வாழ்க்கைக்கு பொருந்தாது ஏன் தெரியுமா இப்ப நான் என்பது வெறும் என்னுடைய மட்டும் மட்டுமல்ல என் டேலண்ட் மட்டுமல்ல புரியுதா இப்ப நான் நல்லா பாடுவேன் நல்லா பாட்டு எழுதுவேன் நல்லா மியூசிக் வாசிப்பேன் நான் நல்லா பேசுவேன் எவ்வளவு இருக்கட்டும் ஆனால் நான் வாசிக்கிற இசையிலையும் நான் பேசுகிற பேச்சிலையும் நான் சொல்லுகிற வார்த்தையிலையும் அபிஷேகம்னு ஒன்று இருந்தாதான் அது அடுத்தவங்களுக்கு புரோஜனமாக மாறும் அதுல அபிஷேகம் இல்லாம நான் என்னதான் பாடினாலும் உலக பிரகாரமா ஒரு சினிமா பின்னணி பாடகர் பாடுறாரு நம்ம எல்லாரை விட அழகா பாடுறாரு ஆனா அவர் பாடுறதுக்கும் நம்ம பாடுறதுக்கும் என்ன வித்தியாசம் அவர் பாடும்போது அழகாக இருக்கிறது நம்மளை விட சுதிய லாயம் எல்லாத்தையும் வச்சு பாடுறாரு சங்க சங்கீதம் கூட கத்திருப்பாரு ஆனால் நம்முடைய குரல்ல அவருக்கான எதுவுமே இருக்காது ஆனா ஒன்னு இருக்கும் அடுத்த வரை பண்ணுகிற ரட்சிப்புக்கு எதுவான அபிஷேகம் நம்முடைய குரல்ல இருக்கும் அப்ப இந்த அபிஷேகம் தான் அதுல இம்பார்ட்டன்ட் என் வாய்ஸ் இம்பார்ட்டன் இல்ல கீபோர்டு எவன் வேணாலும் வாசிக்கலாம் ஆனால் அந்த அபிஷேகம் இருக்கான்றது முக்கியம் டேலண்டா வாசிக்கிறவன் கர்த்தருக்கு தேவையில்லை நல்ல அபிஷேகத்தோட வாசிக்கிறவன் தான் கர்த்தருக்கு தேவை எத்தனை பேர் தம்பூர் வாசிச்சாலும் இவன் வாசிக்கிறான் பாருங்க தாவிது அதுதான் ஸ்பெஷல் ஏன் தெரியுமா அவங்க வாசிச்சா இசை இவன் வாசிச்சா டெலிவரன்ஸ் இவன் வாசிக்கும் போது பிசாசு ஓடும் அப்போ நான் வாசிக்கிறதுல இன்ஸ்ட்ருமெண்ட்ல ஒண்ணும் இல்ல டேலண்ட்ல ஒண்ணும் இல்ல எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் தான் எனக்குள்ள இருக்கிற அந்த வாசனை தான் என் காற்றோடு சேர்ந்து வரும்போது என் நேசருக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கிறது இன்னைக்கு எத்தனை பேர் ஊழியம் பண்ணும்போது கத்தர் சந்தோஷமா இருக்கிறாரா ஊழியம் பண்ணி முடிச்சிட்டாரு ஜனங்களுக்கு தண்ணி வந்துருச்சு இயேசு வைரகியமா தேவன் வைரகியமா சண்டலம் போடுவார் போய் எப்படி மோசைய பத்தி பேசுவீங்கன்னு போய் கேட்பாரு எல்லாம் ஓகேதான் ஒரு இடத்துல மோசைக்குள்ள இருக்கிற சாட்சியும் போச்சு அவர் சொல்றாரு என் புறஜாதியாருக்கு முன்பாக என்னை விசுவாசியாமல் நீங்கள் போனீர்கள் என் சாட்சியை கெடுத்துட்டீங்க இப்ப சொல்றாரு மோசையை பார்த்து நீ கான்னுக்கு போக மாட்டேப்பா

எதுல கான்சன்ட்ரேட் அதிகம் பண்ணணும் தெரியுமா வாசனையில தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும் மேலே போக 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 இன்னும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டே இருக்கணும் இன்னும் தேவ சமூகத்துல உட்காரணும் இன்னும் ஆண்டோட்ட கேட்கணும் இன்னும் கெஞ்சணும் ஆண்டவரே அந்த வாசனை மட்டும் என்ன விட்டு போயிடவே கூடாது நீ உனக்குள் வீசுகிற வீசுகிற வாசனை என்ன ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா பாடியில வர வாசனை மனுஷனுக்கு தெரிஞ்சிடும் ஆனா உன் ஆத்மாவில வர வாசனை தேவனுக்கு தான் தெரியும் தேவன் உலாவத்துக்கு ஏன் வராரு வந்து பாக்குறாரு ஆதாம காணோம் அதாமே எங்க இருக்கிறா வாசனை மாறிடுச்சாண்டவர இப்ப நீ இது என் பக்கத்துல நிக்க முடியாது மோசை கிட்ட அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு பழிவிடத்தில் ஏறும் பொழுது உன் நிர்வாணம் காணாதபடிக்கு நீ உள்ளான வசரத்தை தரித்து கொள் அப்படிம்பாரு எவ்வளவு ஒரு அழகான வாச வார்த்தை பாருங்க ஆசாரியனை பார்த்து சொல்வாரு நீ என்னிடத்தில் வழிபடத்தில் ஏறும் போது உன்னிடத்திலிருந்து வேர்வை நாற்றம் வராதபடிக்கு சனல் நூல் வஸ்திரத்தை தரித்து கொள்ளும்பாரு கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன தெரியுமா நீ பழிபெடுத்துக்கு வா ஏறு துதி ஆராதி மகிமைப்படுத்து உயர்த்து இன்னும் மேல வா அதுல எல்லாம் எனக்கு சந்தோஷம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆனா உனக்குள்ள இருக்கிற வாசனை என்ன நீ என்ன வாசனை வீச போற உனக்குள்ள இந்த அந்த கந்தர்வ கந்தர்பிசுன்களின் வாசனை வருதா இல்லைனா என்ன வாசனை உனக்குள்ள இருந்து வீசுகிறது ஏன் தெரியுமா உன் கூட ஒரு காற்று வீசுது இந்த காற்றுடைய பிரச்சனை என்ன இந்த காத்து உனக்குள்ள இருக்கிற வாசனை தான் வெளியே கொண்டு வந்து கொடுக்கும் நீ பணத்தாசை பிடிக்கிறவனா இருந்தால் உன்னுடைய மெசேஜ்ல பணத்தை பத்தின அதிகமாய் பேசுவாய் உண்மை நீ பொருளாசை இருந்தால் உன்னுடைய மெசேஜ்ல பொருளாசையை குறித்து அதிகமாய் பேசுவாய் நீ பரலோகத்தின் ஆசை உடையவனா இருந்தால் உன் மெசேஜ்ல அதிகமாய் பரலோகத்தை குறித்து பேசுவாய் நீ யார் என்பதை உன் வாயின் வார்த்தை காட்டி கொடுத்து விடும் வசன சொல்றது இருதயத்தை நிறைவினால் வாய் பேசுவான் இப்பவும் சொல்றேன் உள்ளுக்குள்ள பணத்தாசையை வச்சுக்கிட்டு வெளியே உன்னால அதை மறைச்சு பேசவே முடியாது எங்கேயாவது ஒரு இடத்துல அது வெளிப்பட்டுடும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ வரும் நான் எப்பவும் சொல்லுவேன் நாம நம்ம சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது பேரை பாக்குறோமா நூறு பேரை பாக்குறோமா ஆயிரம் பேரை பாக்குறோமா ஆண்டவர் ஆறாயிரம் வருஷமா ஜனங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் அவர் ஆதாமல இருந்து ஒரு ஒரு வயலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு தி பெஸ்ட் நல்லவனையும் பார்த்துட்டாரு சே மாதிரி தி பெஸ்ட் நல்ல உடையக்காரன் யாரை பார்த்துட்டாரு பவுலையும் பார்த்துட்டாரு அவர் இந்த பக்கம் சீமியையும் பாத்துட்டாரு இந்த பக்கம் தி பெஸ்டையும் பார்த்துட்டாரு ஒஸ்டையும் நீங்க புதுசா அவர்கிட்ட போய் டிராமா போடாதீ அப்ப நம்முடைய சாட்சியை பரலோகம் பார்க்கிறது வெளிப்படம் அப்ப நமக்குள் என்ன இருக்கிறது என்பது தேவனுக்கு நல்லா தெரியும் இருதயத்தில் எது நிறைவுதோ அதாவது பேஷன் அதாவது வார்த்தை அதாவது செய்தி அதாவது ஊழியம் நீங்க சொல்லாவிட்டாலும் அதை காட்டி கொடுத்துரும் சொல்லாவிட்டாலும் என்ன செஞ்சிடும் அது காட்டி கொடுத்துரும் எது உனக்குள் அதிகமாய் நிறைந்திருக்கிறதோ அது அதிகமாய் வெளிப்படும் உனக்கு உன் பிள்ளைய பத்தி அதிகமான நேசம் இருந்துச்சுன்னா உன் மெசேஜ்ல உன் பிள்ளைய பத்தி அதிகமா பேசுவ உன் அம்மாவை பத்தி உனக்கு அதிகமா இருந்துச்சுன்னா நீ உன் அம்மாவை பத்தி பேசுவ நீ தேவனை பத்தி அதிகமா தெரிஞ்சிரு ஆசைப்பட்டினா தேவனை பத்தி அதிகமா பேசுவ அவ்வளவுதான் அப்ப சொல்றாரு அந்த கந்த பிசின்கள் வாசனை தேவன் உலாவும் போது அப்படி பாக்குறாரு தோட்டத்துல உலாவுறாரு கூப்பிடுறாரு அதாமே நீ எங்கே இருக்கிறாய் இப்போ நம்ம அந்த வாசனை வீசும்போது கர்த்தர் பாக்குறாருல்ல நம்மளை கேட்பாருல்ல உன் சாட்சி என்ன உனக்குள்ள வீசுகிற வாசனையுடைய வெளிப்பாடு என்ன அதைத்தானே கர்த்தர் சொல்ல போறாரு இதைத்தான் அந்த வாசனை சொல்லுது கந்தர்வ பிசுன்களின் வாசனை எனக்குள் என்ன செய்யணும் வீசணும் அவர் அப்படியே தோட்டத்துக்குள்ள உலாவிக்கிட்டே வராரு அதாமே நீ எங்கே இருக்கிறாய் ஆதாமால அந்த வாசனை அவருக்கு முன்னாடி வீச முடியல ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன் இப்ப எனக்குள் மரண வாசனை வீசுகிறது ஏன்னா அவனுக்கு மரணம் வந்துருச்சு உள்ளுக்குள்ள எனக்குள் மரண வாசனை வீசுகிறது இந்த வாசனையோடு கூட என் நேசர் உலாவும் போது என்னால் வந்து நிற்க முடியாது ஆனா எப்ப நிக்க முடியும் தெரியுமா எனக்குள் ஒரு ஜீவ வாசனை வீசும் ஜீவ வாசனை வீசும்போது நான் வந்து அவருக்கு முன்பாக நிற்பேன் நிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா இப்போ அவர் நிற்கும் போது பாக்குறாரு ஒரு நல்ல வாசனை இருக்குது என்ன வாசனை நித்திய ஜீவனுக்குரிய வாசனை எனக்கு வீச ஆரம்பிச்சிருச்சு எனக்குள் இருந்து மரணத்தின் வாசனை வீசலை சில சாக்கும் போது பாருங்க வயசானவங்க கர்த்தருக்குள்ள இருந்து மறிப்பாங்க மறிக்கும் போது அவங்க முகத்தை பாருங்க அந்த மரணத்தை அடைஞ்ச அந்த ஒரு நிமிஷத்துல அவங்க முகத்துல ஒரு பிரகாசம் இருக்கும் அது அதுக்கு முன்னாடி இருக்காது அவங்க நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க அவங்க அந்த வழியின் வேதனையில இருப்பாங்க நமக்கு அது தெரியாது ஆனா அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த வேதனையிலிருந்து விடுபட்டு அவங்க படுத்துருப்பாங்க பார்க்குறவங்க சொல்லுவாங்க மறிச்சா மாதிரியே இல்லைங்க அவங்க படுத்துருக்கிற மாதிரி தான் இருக்குது அவங்க முகத்துல இருந்த வலி இருக்காது அவங்க முகத்துல இருந்ததான வேதனை இருக்காது அந்த முகத்துல அது வரைக்கும் பட்ட பாடுகளுடைய வெளிப்பாடு எதுவுமே இருக்காது விடுதலை விடுதலையாகி கர்த்தர் என்னை பரதேசிக்குள் கொண்டு போனார் என்கிறதான அந்த முகத்தில் ஒரு வெளிப்பாடு காணப்படும் அதுதான் பரிசுத்தவான்கள் முகம் பிரகாசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க அந்த வாசனை தான் நம்ம மேல வீசணும்